Vlogs. Hi, welcome all. Welcome to Indhu kitchen vlogs. இன்றைக்கி நம்ம வந்து நோய் அதை பற்றி பார்ப்போம். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு அப்படின்னு திருக்குறள் இருக்குது. அந்த திருக்குறளுக்கு பொருள் வந்து, ஒரு நோய் ஏற்படும் பொழுது நம்ம உடம்புல நிறைய மாற்றங்கள்லாம் வரும். தலைவலி, அதுக்கப்புறம் பசியின்மை, அப்புறம் வந்து டயர்ட்னஸ், அது களைப்பு, அப்புறம் எந்த செயலையுமே செய்ய முடியாமல் நம்ம படுத்தே இருக்கணும் போல் ஒரு ஃபீலிங், அப்புறம் நிறைய இடத்துல பெயின், அந்த மாதிரி ஏதாவது வரும் பொழுது நம்ம அதோட காரணத்தை பார்த்து அது எதனால் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு, அது எந்த எந்த மாதிரியான நோய் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுட்டு, நம்ம அதுக்கு தகுந்த மருத்துவத்தை முறையான மருத்துவரிடம் போய் நம்ம செஞ்சுக்கணும். அப்படி செய்யாமல் நம்ம கை வைத்தியமாவோ அல்லது நம்ம வந்து இது சரி தள்ளி போடுறதோ நல்லதில்லை. நம்ம அந்த மாதிரி குறி குணங்களெல்லாம் நம்ம ஆராய்ஞ்சு நம்ம வந்து மெடிசின்ஸ் எடுத்துக்கும் பொழுது நமக்கு அது சீக்கிரமே சரியாயிடும். முதல்ல நோய் இல்லாமல் வாழணும். நம்ம செல்வம்னு சொல்லிட்டு வீடு, கார், பணம், நகைகள் அந்த மாதிரி எல்லாம் நிறைய சொத்து சேர்க்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஆனால் எல்லாருக்கும் ரொம்ப முதன்மையான சொத்து வந்து நோயற்ற வாழ்க்கை. எவ்வளோ நோய நோய் இல்லாமல் நம்ம வாழும் பொழுது மட்டும்தான் அது வந்து நமக்கு ஒரு பெரிய சொத்தாக இருக்கும். வாங்க பேசலாம். Anybody in live? Hi, welcome to Indhu kitchen vlogs. வாங்க மெசேஜ்லாம் போடுங்க. இன்றைக்கி ஒரு சின்ன இது, என் கூட டெய்லி வாக்கிங் வரவங்க, ரொம்ப பழக்கம் கிடையாது, ஆனால் ஓரளவுக்கு பழக்கம் உள்ளவங்க திடீர்னு கேட்டால் ஆஞ்சியோபிளாஸ்டிக் டியூஸ்டே அன்னைக்கு ஈவினிங் நெஞ்சு வலிச்சது, ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு. ஸோ நாங்கள் டாக்டர்கிட்ட ஹாஸ்பிட்டல் போனோம். அவங்க வந்து உடனடியாக எனக்கு அட்மிஷன் போட்டு ஆஞ்சியோபிளாஸ்டிக் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு இடத்துல ரெண்டு அடப்பு இருந்து அதுக்கு ஸ்டென்ட் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அழுதாங்க. அவங்களுக்கு ஒரு பையன்தான் கூட இருக்காங்க. இப்போ வந்து அந்த பையன்தான் அவங்கள பார்த்துக்கிறான். நல்ல வேளை போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்கள சமாதானப்படுத்தி போன வரைக்கும் சரி போய் பார்த்துட்டு வந்துட்டீங்கல்ல, இனிமேல் அவங்க டயட் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு மெடிசின்ஸ் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக வாழறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறுதலாக பேசிட்டு வந்தேன். உங்கள் பக்கத்தில் யாராவது இந்த மாதிரி ஒரு ஏதாவது வருத்தத்தில் இருந்தாங்கனாலோ அல்லது ஏதாவது பிரச்சனைகளில் இருந்தாங்கனாலோ அவங்கள்ட்ட கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அவங்க வந்து சம்டைம்ஸ் அவங்க ச மற்றவங்களோட ஆறுதலை எதிர்பார்த்துருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களோட பேசினாலே அவங்களுக்கு அது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கலாம். நம்ம பேசி அவங்க மனசை கஷ்டப்படுத்தாமல் அவங்களுக்கு ஆறுதலான நல்ல வார்த்தைகளாக அன்போடு சொன்னீங்கன்னாக்கா அது அவங்க பெருசாக நம்மளால் ஒரு பெரிய உதவி பண்ண முடியாட்டினாலும் இது மனசளவில் அவங்களுக்கு வந்து அதுலேருந்து அந்த நோயிலேருந்து வெளியில் வர்றதுக்கு நிறையாவே உதவியாகும் உதவியாக இருக்கும்.
ஸோ நீங்கள் முதல்ல வந்து நம்ம நோய் இல்லாமல் வாழறது தான் நான் சொத்துன்னு நான் நினைக்கிறேன். என்னோட இந்த நான் முப்பத்தி எட்டு வருஷம் லைஃப்பில், முப்பத்தி ஒன்பது வருஷம் லைஃப்பில் நான் நினைக்கிறது, சின்ன வயசில் நம்ம எல்லாரும் ஆரோக்கியமாக தான் இருப்போம். ரொம்ப அடமெண்ட்டாக இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம். அப்புறம் வந்து நம்ம நம்ம எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஒரு மைண்ட் செட்டில் இருப்போம். ஆனால் வயசு ஆக ஆக நமக்கு இப்படி தான் வாழணுங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும். நம்ம அந்த அந்த நம்ம வந்து நம்ம உடல் நலத்தையும் நம்ம பேணணும். நம்மளோட சார்ந்திருக்கிற நம்ம குடும்பத்தோரோட உடல் நலத்தையும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். முதல்ல வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு, அது ஒரு சாய்ஸு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணணும். சின்ன சின்ன எக்ஸசைஸ், அதாவது வாக்கிங், உட்காந்துட்டே பண்ணுற எக்ஸசைஸ், வீட்டுக்குள்ளாரே பண்ணுற யோகா, மெடிடேஷன். அப்புறம் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை. இப்போல்லாம் டான்ஸ் ஃபார்ம்லலாம் எக்ஸசைஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க எல்லாரும். நீங்கள் அந்த டான்ஸ் ஃபார்மில் கூட நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலாம். எந்த மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, நீங்கள் அந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் நீங்கள் பண்ணலாம். ஹாய், எனக்கு மெசேஜ் போடுங்க. வேறு ஏதாவது பேசலான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மெசேஜ் போடுங்க. ஹாய், லைவ்ல ஏழு பேர் இருக்கிறீங்க. ஹாய், எல்லோரும் ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் என்னோடய சேனலை வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணினா தான் எனக்கு வந்து ஒரு இந்த இதில் இன்னும் நிறைய போடுறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நான் பேசுவேன். நிச்சயமாக நான் ஒரு நல்ல கம்பெனி கொடுப்பேன் எல்லாருக்கும். கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவாக நம்ம பேசலாம். நெகட்டிவாக நம்ம எதுவும் பேச வேணாம். இதில் நம்ம பாசிட்டிவாக பேசி நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டை எல்லாருக்கும் உண்டாக்கலாம். முடிஞ்ச அளவு நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்வோம். அப்புறம் இதோட ஜாயின் பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கலாம். Hi hi, welcome to my channel. Thank you for the visit. Hello, hi all, please message me. ஒரு ஹாய் போடு, லைக் போடுங்க. Thank you. ஒரு லைக் வந்திருக்கு, thank you. இன்னும் லைக் போடுங்க. உங்கள் லைக்கை நான் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குறேன். கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. நம்ம இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் இந்த ஜேர்னியை. நம்ம போக போக நிறைய விஷயங்களை நம்ம பேசலாம் இதில். Thank you for the second like. Thank you. வாங்க மறுபடி பேசலாம். இந்த மாதிரி நம்ம வந்து நோய் இல்லாமல் வாழறதுக்கு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணணும். நம்ம வந்து இப்போ வந்து ஹோட்டலில் உள்ள ஃபுட்டெல்லாம் அதிகமாக சாப்பிட்றாங்க. நிச்சயமாக ஹோட்டலில் உள்ள ஃபுட்டெல்லாம் நமக்கு நல்லதே கிடையாது. எப்பயாவது நமக்கு ஒரு எமர்ஜென்சி டைமில் நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா, அல்லது யாராவது கெஸ்ட்டு வந்திருக்கும் பொழுது நம்மளால் சமைக்க முடியலன்னா, அப்படி இல்லாத டைமில் நம்ம எப்பயாவது வாங்கிக்கிறது ஒன்றும் ஒரு பிரச்சனை கிடையாது. அல்லது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நம்ம எல்லார் கூடவும் சேர்ந்து ஒரு நல்ல நல்ல கடைக்கு போய் நல்ல ஹோட்டல் அல்லது நல்ல ரெஸ்டாரண்ட், நல்லா சுட சுட சா கொஞ்சம் லேட்டாக வர்ற இடத்துல எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக ஃபுட்டு இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். போன உடனேயுமே ஃபுட்டு வச்சிங்கன்னா அலர்ட் ஆகிடுங்க. நிச்சயமாக அங்கே வந்து ஸ்டேலான ஃபுட்டு, ஏற்கனவே குக் பண்ண ஃபுட்டை கூட சூடு பண்ணி கொடுக்கலாம். ஸோ நம்ம வந்து எப்பயுமே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டை வந்து வெளியில் போகும்பொழுது நம்ம சாப்பிடணும். அதுக்கு வந்து நல்ல கூட்டமான கடைகளில் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க. அது மாதிரி இடங்களை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, லைக் போடுங்க ப்ளீஸ். நீங்கள் லைக் பண்ணினீங்கன்னா தான் எனக்கு மேலே மேலே பேசுகிறதுக்கும் ஒரு ஆர்வம் வரும். நான் ஒரு என்னை வந்து ஒரு ஃப்ரெண்டாக நினச்சிக்கிட்டு நீங்கள் பேசலாம். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்னோடய வாழ்நாள் அனுபவங்களையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். வாங்க பேசலாம். Please like my channel. இப்போ ஹெல்த்தியான ஃபுட் சாய்ஸஸ்னால் என்னங்கிறத நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். ரொம்ப சீப்பாக கிடைக்கிறது கீரையும் கொண்டக்கடலை, பச்சை பயிறு, பொட்டுக்கடலை, ரோஸ்டட் பொட்டுக்கடலை ஸ்நாக்ஸுக்கு, ஃப்ரூட்ஸ். நம்ம அப்பப்போ அந்த சீசனல் ஃப்ரூட்ஸை நம்ம வாங்கிக்கோங்க. அந்த சீசனல் ஃப்ரூட்ஸ், கொய்யா பழம், அதை விட ஒரு பெரிய ஹெல்த்தியான ஃபுட் ஏதாவது இருக்கா என்ன? மாம்பழம், வாழைப்பழம், ஃப்ரூட்ஸ் நிறையா எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து நிறைய கேண்டீஸ்லாம் கொடுக்காம, சுகர் அதிகமாக கொடுத்து பழக்கப்படுத்தாமல், நம்ம இந்த மாதிரி இயற்கையாக விளையிற பழங்கள், அப்புறம் நாமளே செய்கிற சில உணவு தே உணவுகள், இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்திட்டு அவங்கள நம்ம ஆரோக்கியமாக வளர்க்கலாம். கான்டேஜியஸ் கான்டேஜியஸ் டிசீஸ்லாம் நம்ம நிறைய பரவுறதுக்கு பரவும் பொழுது நம்ம ஆக்சுவலாக நம்மளோட இம்யூன் சிஸ்டம் நல்லா இருந்ததுன்னா நமக்கு வராமல் இருக்கும். இப்போ நம்ம கோவிட்லலாம் பழச்சி நம்ம இவ்வளோ தூரம் நம்ம இருக்கோன்னா நம்ம இம்யூன் சிஸ்டம்லாம் நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம். ஸோ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம அதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம ஹெல்த்தியாக வளர்க்குறதுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்ம பேர குழந்தைங்களை வளர்க்குறதுக்கு ஹெல்த்தியாக நம்ம என்ன பண்ண முடியுங்கிறத நம்ம வந்து பண்ணணும். இப்போல்லாம் குழந்தைங்க வந்து ஒரு டைமுக்கு சாப்பிட மாட்டேங்கிறாங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை தவிர்க்கிறாங்க, லேட்டாக தூங்கி லேட்டாக எழுந்திருக்கிறாங்க. இது காமன் ப்ராப்ளம்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டிலலாம் அப்படி தானா? சொல்லுங்கள், மெசேஜ் போடுங்க. இப்போ எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான். குழந்தைங்களாம் கொஞ்சம் லேட்டாக எழுந்திருச்சு மார்னிங் டிஃபனையே பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட மாட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் எப்பயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாகும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து மத்தியானம் லஞ்சு, டின்னர் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டாகும் பொழுது நம்ம எடுக்கிற ரெஸ்ட்டும் குறைஞ்சி போயிடுது. அவங்களையும் கோச்சிக்க முடியல, ஏன்னா அவங்களுக்கு ஒர்க் இருக்குது. நம்ம வந்து ஒர்க் பண்ணாததுனால நம்மளால் ஒரு டைமிங்க்கு ஒரு ஷெட்யூலில் ஒரு நம்ம பண்ண முடிஞ்சுது. அவங்களுக்கு ஆன்லைனில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால, மீட்டிங் இருக்கிறதுனால அவங்க அதை வந்து இந்த அவங்களால ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதோ அல்லது ஃபுட்டு வந்து சாப்பிட்றதோ ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு முடியல. பட் அவங்களால முடியிறப்போ அவங்க வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக எடுத்துக்கலாம்.
இந்த பரோட்டாவுக்கு அடிக்ட் ஆகுறது எத்தனை பேர் பரோட்டா அடிக்ஷன் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். என்னைக்காவது ஒரு நாளாக சாப்பிட்றாங்க. ஏதாவது ஃபுட்டு வேணும்னு கேட்டாலே உடனே பரோட்டா சால்னா, பரோட்டா சிக்கன், பரோட்டா கொத்து பரோட்டா, எக் பரோட்டா இப்படி தான் கேட்குறாங்க எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டிலலாம் என்ன கேட்குறாங்க சொல்லுங்கள். ஹாய், ப்ளீஸ் மெசேஜ் போடுங்க. கீரையெல்லாம் வந்து ரொம்ப சீப்பாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கிது. இப்போ சென்னையிலலாம் வந்து கீரை எனக்கு ஆன்லைன்லேயும் நம்ம போட்டுக்கலாம், பிளிங்கிட்லேயோ அல்லது பிக் பாஸ்கெட்லேயோ கொஞ்சம் சுமாராக இருக்குது. ஆனால் கேபிஎன்லலாம் போனீங்கன்னா நல்ல கீரையெல்லாம் கிடைக்கிது. நம்ம வந்து கீரையை வாங்கி அதை க்ளீன் பண்ணி, உங்களுக்கு முருங்கைக்கீரையெல்லாம் கிடச்சிதுனாக்கா நீங்கள் வாங்கி அதை ஸ்டோர் பண்ணி பாக்ஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அது வருது. ஒன் வீக்கு கூட நமக்கு வருது. இப்போ மொளக்கீரை வெந்தயக்கீரையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு டூ டேஸ் தான் நம்ம யூஸ் பண்ணலாம். பட் முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஒரு அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் உருவி அது கண்டிப்பாக ஒரு ஒன் வீக் நம்ம வச்சுக்க முடியுது. நான் அப்படி தான் நான் வச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன் வீக் வச்சுருக்கேன். அதெல்லாம் உங்களால் முன்னாடியே ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோரேஜ் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உடனே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதெல்லாம் கெட்டு போயிடுது, ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம், அதெல்லாம் நம்பாதீங்க. வந்து ஃப்ரீஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாம் அது நியூட்ரியன்ஸ் எல்லாம் ஒன்றும் வந்து அதை லூஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அந்த ஃப்ரீஸ் ஆன ஃப்ராசன் ஐட்டம்ஸ் எல்லாம் ஹெல்த்தியானது தான் கூட. கண்டிப்பாக டாக்டர்ஸ்லாம் கூட அது மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ நமக்கு எப்போ அவைலபிளோ அப்போ நம்ம அந்த ஃப்ரெஷ் பட்டாணி அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நாங்கள் கூட இப்போ வந்து கடலை வறுத்து வச்சுப்போம், ரோஸ்டட் சென்னா வச்சுப்போம், பொரி வச்சுப்போம். எனக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சுனாக்கா ஃப்ரூட்ஸ் நிறையா வாங்கி வச்சுப்போம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த ஃப்ரூட்ஸை வாங்கி வச்சுப்போம். டெய்லியே நாங்கள் வந்து கீரை, வாழைத்தண்டு, அவரைக்காய், அவரைக்காய் ஈக்குவல் டு கீரை, அந்த மாதிரி கீ காய்கறி நீங்கள் ரெண்டு நாள் சாப்பிடலைன்னா உங்கள் உடம்பு வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆகும். எனக்கெல்லாம் அப்படி தான் ஃபீல் ஆகும். ஸோ நான் வந்து எப்பயுமே வெஜிடபிள்ஸ் கண்டிப்பாக இருக்கணும்னு நினப்பேன். இந்த நீங்கள் கிரேவி குழம்புல போடுற வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் சரி, பொரியல் பண்ணினாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து மசாலா போட்டு கொஞ்சம் ஆயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணுவோமே அதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும் தான். ரெண்டு பேர் தான் லைவ் காட்டுது. நீங்கள் நிறைய பேர் வா வாங்க என்னோட லைவ் பார்க்குறதுக்கு. Welcome to my channel. வாங்க பேசலாம், நிறைய விஷயங்கள் பேசலாம். நீங்கள் கொஷின் கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் பேசுகிறதுக்கு எனக்கும் வசதியாக இருக்கும். வாங்க, இதுதான் இந்த மாதிரி நான் பாட்டிலில் வந்து நான் கடலை இந்த மாதிரி ரோஸ்டட் சென்னா அந்த மாதிரி நான் வந்து கார்ன் இதெல்லாம் நான் வாங்கி வச்சுப்பேன். கடலை பிடிச்சவங்க ஒரு லைக் போடுங்க.
மனசையும் நம்ம வந்து பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும். எப்பயுமே நம்ம வந்து நெகட்டிவ் தாட்ஸோட நம்ம இது நடக்காதோன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்களை நம்ம நெகட்டிவாக நினச்சிட்டு இருந்தோம்னா நம்ம அந்த விஷயம் எப்படி நமக்கு நல்லா நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பாசிட்டிவாக நினைக்கணும். எப்பயுமே வந்து நம்ம பாசிட்டிவான திங்கிங் இருக்கும்போது தான் நம்ம வீட்லேயும் எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக நடக்கும். Hi, welcome to my channel. எல்லாரும் டின்னர் சாப்பிட்ருப்பீங்க. இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை, எல்லாரும் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. அப்புறம் இந்த ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி பூரம், ஆடி கார்த்திகை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்வீட்ஸையும் எண்ணெயில் போட்ட வடையையும் பண்ணி பண்ணி போடுறாங்க யூடியூப்பில். அதுக்கெல்லாம் அடிக்ட் ஆகிடாதீங்க தயவு செஞ்சு. அதை பார்க்கும்போது டெம்டிங்காக தான் இருக்குது எல்லாருக்கும். பட் அவ்வளவோ ஆயிலி ஃபுட்டும் சுகரும் கண்டிப்பாக உடம்புக்கு நல்லதில்லை. ஆடி மாதத்தில் ஒரு நாள் நம்ம நைவேத்தியமாக பண்ணி அல்லது நீங்கள் ஒரு நாள் ஸ்வீட் பண்ணி சாப்பிட்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தினமும் அதை எப்படி சாப்பிட முடியும்? ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், அப்புறம் கிருத்திகை, அதுக்கப்புறம் வந்து ஆடி பதினெட்டு, இப்படி எல்லாத்துக்கும் நம்ம ஸ்வீட்டையும் வடையையும் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அது நிச்சயமாக ஹெல்த்தி கிடையாது. நீங்கள் அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். சாலட்ஸ் வந்து எப்பயுமே உடம்புக்கு நல்லது. சாலட்ஸ் வந்து நீங்கள் டெய்லியே கேரட், குக்கும்பர், வெள்ளரிக்காய், கேரட் அந்த மாதிரி, வேறு என்ன அதோட வெங்காயம், தயிரில் போட்ட வெங்காயம் கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் எல்லாம் அதை இன்க்ரீஸ் பண்ணும். அது டெய்லியே நம்ம சாப்பிட்லாம். ஸோ நீங்கள் வந்து டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அல்லது வந்து கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிறைய கேர்ட் சேர்த்துக்கோங்க. கேர்டு வந்து one of the best food in the world. கண்டிப்பாக பிடிச்சவங்க அதை நிறைய சாப்பிட்லாம். Hi hi, welcome to my channel. Hi, நம்ம அன்னைக்கு பேசினோம் அந்த ஆணவ கொலை பற்றி. இப்போ அந்த ஆணவ கொலை பற்றி நம்ம இப்பயும் பேசுவோம். இந்த கவினோட உடம்பை வந்து கொடுத்துட்டாங்க, அந்த பாடியை அவங்களும் இன்னைக்கு டிஸ்போஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்து ரொம்ப கொடுமையான விஷயம் இது. இந்த அதுக்கு கீழே அந்த கவினோட விஷயம் பற்றி, இந்த பொண்ணோட விஷயத்தை பற்றி, இந்த ஆணவ கொலை பற்றி போடுற சேனலுக்கு சேனல் கீழே இருக்க கமெண்ட்ஸ் எல்லாம் படித்து பாருங்களேன். ஐயோ, ரொம்ப மோசமாக இருக்குது இந்த யங்ஸ்டர்ஸோட மனநிலையெல்லாம். இவ்வளோ சிக் மென்டாலிட்டியா? இந்த இதெல்லாம் மாற்றணும்னு தானே அவ்வளோ நாள் போராடி இருக்கோம். ஏன் இப்படி வந்து இந்த ஜாதி இதில் ஊறி ஜாதி ஜாதின்ட்டு இருக்காங்க? இயற்கையிலே நமக்கு வந்து நம்மளால் முடிகிறது வந்து நம்மளோட ஃபீலிங்ஸ் தான் உண்மையானது. நம்ம எப்பயுமே நமக்கு இயற்கையாக இருக்கிறது வந்து பசி, தூக்கம், நம்ம இமோஷன்ஸு, கோபம், இதெல்லாமே நம்மளுக்கு இயற்கையாக இருக்கிறது. ஈவன் வந்து காதல் கூட இயற்கையானது தான். ஆனால் இந்த ஜாதி, மதம், மொழி மொழி நம்ம பிறக்கிற இடத்துலேருந்து நம்ம வந்து அதை நம்ம இது பண்ணிக்கிறோம். இந்த ஜாதி, மதம் இந்த மாதிரி எல்லாம் அந்த வர்ணாசிரமம் இதெல்லாம் வந்து நம்மளே மனுஷங்களே உண்டாக்கிக்கிட்டது. மதம், ஜாதி மதத்தெல்லாம் விலகி தான் நம்ம இருக்கணும். கண்டிப்பாக உங்களை சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்களா நீங்கள் பார்த்துக்கங்க. இந்த யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ஏன் இப்படி இருக்குது, இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. அந்த கமெண்ட்லாம் போய் படித்து பாருங்களேன், ஏன் இப்படி இருக்காங்கன்னு தான் உங்களுக்கு தோணும். எப்படி வந்து ஒரு குழந்தைக்கு ஜாதியே சொல்லி கொடுக்காம நம்ம வளர்க்குறோம். அந்த குழந்தைங்க இதெல்லாம் பார்க்கும் பொழுது வந்து இப்போ வந்து வீட்டில் வந்து இது நம்ம என்ன ஜாதி அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. நிறைய பேர் வந்து அதையும் போட்டிருக்கிறாங்க. ஏன் இப்படியான ஒரு மனநிலை வருது? ஒரு நல்லா படித்து அந்த இடத்த விட்டு உங்களோட கஷ்டத்தை விட்டு நம்ம நம்ம இதெல்லாம் வெளியில் வந்து ஒரு நல்ல வேலையில் இருக்கிற ஒரு பையனுக்கே இந்த மாதிரி நிலைமை வருதுன்னு சொன்னால், சாதாரணமாக இன்னும் படிப்பறிவே இல்லாமல் கொத்தடிமையாக இருக்கிறாங்க எவ்வளவோ பேர். இன்னும் நிறைய பேர் வந்து அவங்க படிப்பை இது பண்ணிட்டு வரல. நிறைய பேர் இன்னும் வந்து அவங்களுக்கு எல்லா விதமான வசதிகளோ எல்லா விதமான ரைட்ஸ் பற்றியோ அவங்களுக்கு எதுவுமே தெரியல. அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் யார் முன்னேற்றுறது? இவங்கள பார்த்து அவங்கெல்லாம் வீணாக போயிட மாட்டாங்களா? ஏன் இப்படியெல்லாம் இருக்கீங்க, இப்படியெல்லாம் இருக்காங்க, புரியல எனக்கு. இந்த குழந்தைங்களோட மனநிலைமையை மாத்துறதுக்கு மறுபடி பெரியார் வரணுமா? சிட்டியில் மாறிடுச்சு மாறிடுச்சுங்கிறோம். இல்லை, சிட்டிலெல்லாம் மாறிடுச்சுங்கிறது தெரியல என்னென்னு. அவ்வளோவா வந்து இப்போ நம்ம ரொம்ப இன்டிமேட்டாக யார் கூடயும் யாரும் பழகுறது கிடையாது. எல்லாருமே ஒரு மொபைல் வச்சுட்டு அந்த மொபைலை தான் பார்த்துட்ருக்கோம். அப்புறம் இல்லைன்னா டிவி பார்க்குறோம். மீத டைமில் நம்ம வேலை செய்கிறோம். இவ்வளோதான். ஒரு நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கோவோ, ஒரு நல்ல விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதோ எப்படி முடியும்? நிறைய புக்ஸ் படிக்கணும், நிறைய இடங்களுக்கு பயணம் செல்லணும், நிறைய பேரோட பேசணும், நிறைய பேரோட அறிவுரைகளெல்லாம் கேட்கணும். அப்படி இருந்தால் தானே பெரியவங்க வளர்க்கும் பொழுதே வீட்டில் உள்ள குழந்தைங்கள நமக்கு அடுத்த ஜென்ரேஷன் நம்மளுக்கு புத்தி சொல்லணும். நம்மளே தப்பு பண்ணினா கூட இது தப்புமா, இந்த ஜெ இந்த க இந்த காலநிலையில் இப்படியெல்லாம் இந்த மாதிரி டைமில் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, நீங்கள் நினைக்கிறது தப்புங்கிறத சொல்லி கொடுக்குற குழந்தைங்களா தான் நமக்கு இருக்கணும்.
அப்படி இல்லாமல் சாரி, இப்படி வந்து இந்த குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி சிக் மென்டாலிட்டியோட பேசுகிறாங்களே, யார் விக்டிமோ அவங்களையே குறை சொல்கிறாங்க, யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்க ஃபேமிலியே குறை சொல்கிறாங்க. நீங்கள் நீங்கள் ஏன் போய் லவ் பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணாதீங்க, உங்களுக்கு வந்து அதர் கேஸ்டில் கேட்குதா, இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. என்ன அநியாயமாக இருக்குது இதெல்லாம் கேட்கும் பொழுதே வந்து ரொம்ப அவங்க வீட்டு குழந்தைங்கள தான் அவங்கவுங்க கண்டிக்க முடியும். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் உங்கள் வீட்டு குழந்தைங்கள கண்டிங்க. அப்படியே இருந்தாலும் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அவங்கவுங்க லைஃப்பை பார்த்துக்கிறதுக்கு அவங்கவுங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அவங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கிறதுக்கு, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்குது. ஹாய், ஒரு லைக் போட்டுட்டு பாருங்க. Hello, hi, please like my channel, like and subscribe. சரி வாங்க, நம்ம டீவியேட் பண்ணி போயிட்டோம். இப்போ ஹெல்த்தியான ஆப்ஷன்ஸ், முதல் நாளே ஊற வச்ச கொண்டக்கடலையோ பட்டாணியோ சுண்டலோ வந்து ஒரு கொள்ளு பருப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு புரோட்டீன். அது மஷ்ரூம் அது ஒத்துக்கிறவங்க அதை சேர்த்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் அதை ராவாக எடுத்துக்கலாம், குக் பண்ண தேவையில்லை. போர் அடிக்குதா? எல்லாரும் போயிட்டீங்களே. Hi, please like my channel, message me. Evening டைமில் உங்கள் கூட நிறையா விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாரி, இப்போ எல்லாரும் உங்கள் குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லைன்னா எல்லாரும் டின்னர் பண்ணுற டைமாக இருக்கும். நம்ம வந்து இதை கண்டினியூ பண்ணலாமா இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு, இல்லை இப்போயே பண்ணலாமா? நான் என்னோடய சேனலில் நிறைய ஹெல்த்தியான டிஷ்ஷஸ்லாம் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸ்லாம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு ஹெல்த்தியாக அது குயிக்காக எப்படி பண்ணலாங்கிறத நான் செஞ்சு காமிக்கிறேன். Thank you for visiting my channel. Thank you all. நம்ம நாளைக்கு வந்து வேற ஒரு டாப்பிக்கோட பேசுவோம்.
ஹாய். நீங்களாம் பேசினீங்கன்னா தான் நான் வந்து உங்களோட வந்து கம்யூனிகேட் பண்ணினீங்கன்னா மட்டும்தான் திரும்ப அதை வந்து நம்ம ம், ப அதை வந்து நம்ம ப்ரொசீட் பண்ண முடியும், தொடர முடியும். இல்லைன்னா நானே பேசிக்கிட்டு இருந்தேன்னா அது வந்து அது வந்து நல்லாவா இருக்குது? நீங்கள் எல்லாரும் என்னோட பேசினீங்கன்னா தான் எனக்கு நல்லாயிருக்கும். ப்ளீஸ் என்னை பிடிச்சவங்க, என்னோட சேனலை பிடிச்சவங்க என்னோட லைவுக்கு வந்து என் கூட கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம நிறைய நாள் நம்ம நம்ம நிறைய விஷயங்களை பற்றி பேசலாம், அனலைஸ் பண்ணலாம். Hi, thank you all.